அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். வேடனை வேட்டையாட துடிக்கும் காவி நரி கூட்டம், அதாவது பார்ப்பன சனாதன இந்த கும்பல், பாஜக கும்பல் வேடனை எப்படியாவது வேட்டையாட வேண்டும் என்று குறிவைத்திருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம், Vedan யார் என்று தெரியும், அவருடைய பூர்வீகம் தெரியும், அவருடைய முக்கிய வரலாறுகள் எல்லாமே நேயர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆக Vedan சொன்ன ஒரு வார்த்தை, நான் பாணனும் அல்ல, பறையனும் அல்ல, புலையனும் அல்ல, தம்புரானும் அல்ல, நீ தம்புரான் என்றால் எனக்கு ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு சொல்லி, அதாவது பார்ப்பன கூட்டத்தை நேரடியாக கேள்வி கேட்ட மிகப்பெரிய ராப் இசை கலைஞர். அதாவது உருவமோ கருப்பு, அவன் வாயில் இருந்து வருகிற வார்த்தை தீயோ நெருப்பு. அப்படிப்பட்ட மக்களை ஈர்க்கக்கூடிய, சமூக நீதியை பேசக்கூடிய உலக அரசியல், வல்லாதிக்க நாடுகளின் அரசியல், இவை ஒட்டுமொத்த அரசியலையும் மிக அழகாக மக்களுக்கு புரியும்படி, இளைஞர்களை கவரும்படி மக்களிடத்தில் கருத்துக்களை கொண்டு சேர்க்கிற அந்த வேலையை மிக கனகச்சிதமாக செய்து முடித்திருக்கிறார் Vedan. அதாவது Vedan இப்படி பாடும்போது யாருக்கு எரியும்? வழக்கமாக அதாவது வலதுசாரிகள், கேரளாவை சேர்ந்த பாஜகவுக்கு மிகப்பெரிய அடி. இப்பதான் நம்ம ஒரு எம்பியை புடிச்சிருக்கோம், வளர்ந்து மேல வரப்போறோம். இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு கருத்தோடு, ஒரு கருத்தியல் சிந்தனையோடு, சமூக நீதி பார்வையோடு ஒருத்தன் வந்து பாடுனா நம்ம நிலைமை என்ன ஆகிறது, நம்ம அரசியல் என்ன பாடுபடும் அப்படி என்று வேடனை குறிவைத்து தாக்க வேண்டும். அதற்கு அவர்கள் போடுகிற முதல் திட்டம், வேடனை ஒரு ஈழத்தமிழன் அப்படி என்று சொல்லி நாடு கடத்தலாமா அப்படின்னு அவர்களுடைய பல யோசனையும் தோல்வியை அடைந்திருக்கிறது. காரணம், வேடனின் தாய், அதாவது வேடனுடைய இயற்பெயர் கிரண் தாஸ், ஹரி கிரண் தாஸ். இவர் வந்து ஈழத்தாய்க்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமான கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு தகப்பனுக்கும் பிறந்தவர் தான் நம்முடைய Vedan. வேடனை கொண்டாட வேண்டிய இந்த அரசியல் வேடனை எப்படியாவது பழிதீர்க்க வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் வேடனுக்கு ஆதரவாக மலையாள திரையுலக முக்கிய நடிகர்களே முன்வந்து குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதில் முக்கியமான நபர் யாருன்னு கேட்டா, 2000 ஆண்டுகள் நீங்கள் பேசியதை நாங்கள் கேட்டது போதும், இப்போது நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் கேளுங்கள் அப்படி என்று மலையாள நடிகர், மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி அவர்கள் வேடனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார். வேடனுக்கு மோகன்லால் வந்து மிகப்பெரிய ஆதரவை தெரிவித்திருக்கிறார். பிருத்திவிராஜ் வந்து மிகப்பெரிய ஆதரவை தெரிவித்திருக்கிறார். வேடனை, அதாவது இவங்களை எல்லாரையும் விட வேடனுக்கு மிகப்பெரிய சக்தி, வேடனுடைய மிகப்பெரிய பலம் யாருன்னு கேட்டா கேரள மக்கள். அது இப்போ கேரளத்தையும் தாண்டி தமிழ்நாடு, இந்தியா, உலகம் முழுக்க வேடனுக்கு ஆதரவு பெருகிவிட்டது. Vedan அதாவது தன்னுடைய இளமை பருவத்தில் தான் பட்ட கஷ்டத்தை, இந்த சாதிய அந்த தீண்டாமையால் தான் பட்ட வலியை பாட்டாக பாடி நீதி கேட்கிறார். அதாவது இந்த அரசியல் எப்படிப்பட்டது, இந்த மக்களை எப்படி வஞ்சிக்கிறது அப்படி என்பதை கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்டா பாஜகவுக்கு பிடிக்குமா? அவர்கள் உடனடியாக அந்த கேள்வி கேட்கிற அந்த நபரை காலி செய்வது அல்லது பாஜகவுக்கு ஆதரவாக இணைத்துக் கொள்வது. Vedan அந்த ரகம் அல்ல, அவன் பருத்தி அல்ல, தீ அப்படி என்று அவன் பாடலே பாடியிருக்கிறான். ஆக வேடனை தன் வசப்படுத்த முடியாது. ஏனென்றால் அவன் சிந்தனை, ரத்தம், மூளை ஒட்டுமொத்தமாக சிந்திப்பது ஒடுக்குமுறைக்கு எதிராக வெகுண்டு எழ வேண்டும், இந்த மக்களை ஒன்று திரட்ட வேண்டும், அவர்களுடைய போராட்ட களத்தை வலுப்படுத்த வேண்டும். இதுதான் வேடனுடைய குறிக்கோளாக Vedan பாடிக்கொண்டிருக்கிறார். வேடனை காவல்துறையை வைத்து எப்படியாவது கைது செய்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு 6 கிராம் கஞ்சா வைத்திருந்ததாக வேடனை கைது செய்தார்கள். Vedan ஒப்புக்கொண்டார். ஆமா, நான் வச்சிருந்தது உண்மைதான் அப்படின்னு அவரே ஒப்புக்கொண்டு, அது மிகப்பெரிய குற்றம் அல்ல, நீதிமன்றத்துல ஃபைன் கட்டிட்டு வெளியில வரலாம். அப்படி இருக்கும்போது Vedan ஒரு நாள் முழுக்க காவல் நிலையத்தில் வைத்து துன்புறுத்தப்படுகிறார். அதன் பிறகு அவர் வெளியில் வருகிறார். வரும்போது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு வருகிறார். இனி என்னை புதிதாக காண்பீர்கள், நான் பேச மாட்டேன், என் பாடல் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த பிறகுதான் Vedan என்கிற தீ பத்தி எரிய ஆரம்பிச்சது, உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. அவர் பாடின 4 ஆண்டுகளுக்கு முன் பாடின வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ், அதாவது குரலற்றவர்களுக்காக குரல் கொடுக்கிற இந்த வேடனை எப்படியாவது அவன் குரல் வலையை நெருக்க வேண்டும் என்று இந்த பாஜக சனாதன கும்பல் முயற்சி தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. கேரளாவில் வெளிவரக்கூடிய தி கேசரி அப்படி என்கிற வலதுசாரி சித்தாந்தத்தை கொண்டிருக்கிற, நம்ம தமிழ்நாட்டுல தினமலர் இருக்கிற மாதிரி அங்க அந்த கேசரி என்கிற பத்திரிகை, அதாவது Vedan அநாகரிகமாக உடை அணிந்து பொதுவெளியில் பாடுகிறார், அதாவது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க பார்க்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. கேரளாவுல ஒரு சிறப்பு என்னன்னா, அது எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலும் அரசியல்வாதியாக இருந்தாலும் மக்கள் அவர்களை கொண்டாட மாட்டார்கள். சாதாரண தன்னை போல ஒரு மனிதனாகத்தான் அவர் பார்த்து பழகி செல்வார்கள். அங்கு எந்த ஒரு தனி மனித துதி பாடலும் இருக்காது. மம்முட்டியே போனாலும் சாதாரணமா ஒரு டீ கடையில நின்று டீ குடிச்சிட்டு 4 பேர் நின்று இருந்தா பேசிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். முதலமைச்சராக இருந்தாலும் அதுதான். ஆனால் கே ஜே யேசுதாஸ் அவர்களுக்கு பிறகு அவருக்கு கூட கூடாத கூட்டம் வேடனுக்காக கூடுகிறது. Vedan மீது அன்பை கொட்டி பொழிகிறார்கள் கேரள இளைஞர்கள், கேரள மக்கள். Vedan அவர்களோடு ஒன்று உறவாடி அவர்களுக்குள் கலந்து விட்டான். ஆக அவனை எப்படி பழி தீர்ப்பது? இது தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டே இருந்தால் ஒரு பாடல் போதும், ஒட்டுமொத்த சனாதனத்தையும் Vedan முறியடித்து விடுவான் அப்படி என்கிற ஒரு நிலை, பயம், பதட்டம் இந்த சனாதன கும்பலுக்கு, பார்ப்பன கும்பலுக்கு வந்துவிட்டது. ஆக வேடனை ஈழத்தமிழன் என்று வெளியேற்ற முடியாது. அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவர் இந்தியாவின் குடிமகன். ஏனென்றால் வேடனின் தாய் ஈழத்தாயாக இருக்கலாம், தகப்பன் இந்தியாவை சேர்ந்தவர், அதாவது கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். வேடனுடைய வாழ்க்கை ரொம்ப அடிமட்டத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிறவெறியால், இனவெறியால், அதாவது துன்பப்படுத்தப்பட்டு அந்த வழிகள் எல்லாம் அவனை பாதிக்கும் போது அவன் கையில் எடுத்த ஆயுதம், சிறுவயது முதலே நன்றாக பாடவும் தெரியும், நன்றாக பாடல் எழுதவும் தெரியும். அவன் எடுத்த ஆயுதம் கலை. அந்த கலை இன்று பல தலைகளை ஆட்டி படைக்கிறது என்றால் அது மிகையாகாது. ஆக வேடனை என்ன பண்றதுன்னு தெரியாம இரண்டு கைகளையும் போட்டு பிசைந்து கொண்டிருக்கிறார்கள். வட மாநிலமாக இருந்தால் கல்பொறுக்கி, பல சமூக ஆர்வலர்களை கொன்ற இந்த சனாதன கூட்டம் வேடனையும் பழிதீர்த்திருக்கும். ஆனால் நல்ல வாய்ப்பாக Vedan தென் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், கேரளாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எவனும் நினைத்தால் கூட தொட்டு பார்க்க முடியாது. இப்போ மக்களுடைய ஆதரவு மிகப்பெரிய ஆதரவு. ஆக பாஜக இந்த ஆதரவு இருக்கும் போது ஏதாவது நடந்தால் அது நமக்கு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆயிடும் அப்படின்றதுக்காக பொறுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேடனுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். வேடனை வேட்டையாட இவர்கள் நினைத்தால் Vedan இவர்களை வேட்டையாடுவான் தன்னுடைய கலையின் மூலமாக சனாதனத்தை. அதாவது வேடனை தலித் என்று சில பேர் சொல்றாங்க. ஆனால் ஒரு இசைக்கலைஞனை தலித் என்று நாம் சுருக்க விரும்பவில்லை. காரணம், ஒருத்தன் சமூக நீதியை பேசினா போதும், முதல்ல அவனுக்கு பின்னால் அவர்கள் பார்ப்பது, முதுகுக்கு பின்னால் தொட்டு பார்ப்பது இவன் யார், இவனுடைய சாதி என்ன, அந்த சாதியை அறிமுகப்படுத்தி வெளிப்படுத்தி அவனை சாதி ரீதியாக தனிமைப்படுத்த நினைப்பது. ஆனால் இந்த விஷயத்தில், Vedan விஷயத்தில் அதுவும் நடக்கவில்லை. வேடனை சாதியை கடந்து, மதத்தை கடந்து, மொழியை கடந்து அவனை அந்த உணர்வை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், கொண்டாடுகிறார்கள். ஆக Vedan போன்ற, அதாவது ராப் இசை கலைஞர்கள் என்று சொன்னாலே அவர்கள் தெருப்பாடகர்கள். அதாவது தெருப்பாடகர்கள்லாம் சாதாரணமா பாடிட்டு போறவர்கள், புரட்சிகரமான சிந்தனைகளை தங்களுடைய சொந்த வரிகளை போட்டு தெருவோரங்களில் மக்கள் காதுகளில் ஒலிக்கும்படி புரட்சிகரமாக பாடக்கூடியவர்கள். இதுதான் ராப் இசை கலைஞர்களுடைய பூர்வீக வரலாறு. அப்படி இந்த ராப் இசை கலைஞர் Vedan ஆரம்பித்து வைத்திருக்கிற தமிழ்நாட்டுக்கு ஒரு தெருக்குரல் அறிவு போல கேரளாவுக்கு Vedan, இப்படி இந்தியா முழுக்க இசையின் மூலம் சனாதனத்தை ஒழிக்க பல பேர் முன்வர வேண்டும். சனாதனம், சாதி, மதம் இதை ஒழித்தால் போதும், மனிதநேயம் உயர்ந்தால் போதும், மக்கள் ஒன்றாக வாழ அதாவது ஏதுவாக இருக்கும். போட்டி பொறாமை இருக்கலாம், ஆனால் சாதி மத வெறி இருக்கக்கூடாது. அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு வேடனுக்கு ஆதரவாக எப்போதும் இந்த தமிழ் மண் இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Vedan என்றும் வேட்டையாடப்பட முடியாதவன். அவன் தன்னுடைய இசையால் பல பேரை வேட்டையாடப் போகிறான். அதாவது ஒடுக்கப்பட்டவன் வெகுண்டு எழுந்தால் அவனுடைய வளர்ச்சியை எவனாலும் பார்க்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது, தாங்கவும் முடியாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannainambathey007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.